திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலையில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தியுடன் முழக்கம் எழுப்பினர். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. இங்கு அருணாசலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டு தீப திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான வெள்ளி தேரோட்டம் கடந்த ஒன்பதாம் தேதியும் மகா தேரோட்டம் கடந்த பத்தாம் தேதியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மகா தீப திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் ஏகன் அநேகன் எனும் தத்துவத்தை உணர்த்தும் வகையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அருணாசலேஸ்வரர் கோயில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள தீப தரிசன மண்டபத்தில் இன்று மாலை ஐந்து மணி அளவில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளும் நிகழ்வு நடைபெற்றது. சரியாக மாலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணிக்கு கோவில் கொடிமரம் முன்பு ஆனந்த தாண்டவத்துடன் அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சியளித்தார். அப்போது கொடிமரம் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்பட்டது. சரியாக மாலை ஆறு மணிக்கு கோயில் பின்புறமுள்ள பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில் ஜோதி வடிவமான மகா தீபம் ஏற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்றும் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என பக்தி முழக்கம் இட்டனர்.